வணக்கம், ஸ்ரீராஜ் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். silambam tutorial பாகம் ஒம்பது, பாகம் எட்டு பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பார்த்துட்டு பாகம் ஒம்பது பாருங்கள். பாகம் ஒன்பது என்ன பாடம்னா மேல் தார் கீழ்த்தார். அது என்னன்னா கம்பு மேல், அது ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க ஒவ்வொரு ஏரியாவுக்கும். வாரல் வெட்டு, உள் சுற்று வெளி சுற்று அப்படின்னு ஒவ்வொரு ஏரியாவில் ஒரு பேரை சொல்லுவாங்க. இது வரைக்கும் நம்ம எந்த கால் பாடம் இல்லை ஒற்றை கோடு பாடம் இரட்டை கோடுல பாடம் செஞ்சு பார்த்தீங்கன்னா இது அவ்வளோத்தையும் நம்ம கம்பில் எப்படி செய்யணுங்கிறத இன்றைய பாடமாக பார்ப்போம். இது ஒவ்வொரு பாடமும் பார்ப்போம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், பார்த்தா தான் உங்களுக்கு அந்த பாடம்னு புரியும். இந்த கம்போட அளவு எவ்வளோ இருக்குன்னா இந்த இருக்குங்களா, உங்கள் நெற்றிக்கு அளவு இந்த உயரம் கம்பு எடுத்து சுற்றினாதீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அப்போ தான் கீழே தட்டாது, உங்கள் ரொட்டேஷன் கீழே தான் கரெக்டாக இருக்கும். இந்த கம்போட அளவை பார்த்துடுங்க. கம்பு வாங்கி வச்சு ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துடுங்க. வாங்க இந்த பாடத்துக்கு போகலாம்.
முதலில் குருவணக்கம் எடுத்துக்கிட்டு விளையாட்டை ஆரம்பிப்போம். முதல்ல மேல்தார் இடது கால் முன்ன வச்சு நின்றுட்டு முதல்ல கம்பு நான் செய்கிறத முதல் கவனிங்க. இது மேல்தாரில் ஏறு வரிசை, இப்போ இறங்கு வரிசை. இப்போ பாருங்கள், மேல்தாரில் எப்படி கம் கம்பு முத உங்கள் வலது கையை வந்து கம்பு முனையில் ஒரு இன்ச்சு கேப் விட்டு பிடிச்சிக்கிடுங்க. அதுலேருந்து ஒரு ஜான் எடுத்து இடது கை வலது கை நெற்றி கை பாருங்கள். இந்த கம்பு இதே பொசிஷன் நிப்பாட்டி தான் எடுக்கணும். முதல் கம்பு உங்கள் வலது இடது தோல் ப பக்கம் வெளிப்பக்கமாக ஒரு சுற்று, ஒரு ஸ்டெப் முன்னால் நோக்கி காலை வச்சு அந்த கம்பை எப்படி சுற்று கவனிச்சிடுங்க. இது ஒரு ஸ்டெப்பு. இப்போ உங்களுக்கு வலது தோல் பக்கம் வெளிப்பக்கமாக ஒரு சுற்று சுற்றி ஒரு ஸ்டெப் கா இடது கால் முன்னால் வந்துடும். இதே தொடர்ந்து இதுதான் மேல்தார். கம்பு மேல் நோக்கி சுற்றி அடிக்கிறதுனால இது மேல்தார். உடம்பு ஒட்டி எந்த அளவுக்கு சுற்றுதீங்களோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ மாணவன் ஒருவன் செய்வான் பாருங்கள். அவர் அது கையை பிடிக்கிறது எவ்வளோ பிடிக்கணும், எவ்வளோ கேப் போட்டு பிடிக்கணுங்கிறது சொல்லிக் கொடுக்க அதை கவனிச்சுக்கிடுங்க.
கண்ணு ம அளவுக்கு உங்கள் நெற்றி அளவுக்கு தான் கம்பு உயரத்தில் இருக்கணும். கால் அதே பொசிஷன் இருந்து இடது தோள் பக்கமாக சுற்றி வெளிப்பக்கமாக ஒரு சுற்று சுற்றி வரும். அப்போ அந்த கேமரா பாருங்கள். உங்கள் அந்த இடது பக்கம் கால் ஏறின உடனே வலது கால் முன் வச்சிருந்தா கை வந்து இந்த எக்ஸ் ஷேப்பில் இருக்கும், பின்னலில் இருக்கும். இப்போ அடுத்தது உங்கள் வலது தோள் பக்கமாக ஒரு கம்பு சுற்றி நேராக வந்த உடனே இந்த கை வந்து ரிலீஸ் ஆயிரும். உடம்பு ஒட்டி சுற்றி சுற்றி பழகுங்க. அது இறங்கு வரிசை. இதே மேல்தாரை சுற்றி ஒவ்வொரு ஸ்டெப்பாக காலை பின்னோக்கி இறங்கி வரணும். இந்த ஒற்றை கோலை நம்ம ஏறு வரிசை இறங்கு வரிசை பார்த்தோம்னா அதே மாதிரி தான் கம்பு நம்ம செய்கிறது. இப்போ கீழ்த்தார் நான் செய்கிறத கவனிங்க. கீழ்த்தாரில் இது ஏறு வரிசை, கம்பு கீழ் நோக்கி சுற்றி வர்றதை கவனிச்சுக்கிடுங்க. இது இறங்கு வரிசை. இப்போ அதில் ஸ்லோவாக நிதானமாக செஞ்சு காமிக்க பாருங்கள். கம்பு வந்து உங்களோட மார்பு பக்கமாக சுற்றி வரும், உள் பக்கமாக சுற்றி வந்து கீழ்த்தார். கீழ் நோக்கி கம்பு சுற்றி கீழேந்து வந்து அடிக்கும். மேல் மேலோ கீழேருந்து அடித்த கீழ்த்தார், மேல் பக்கமாக சுற்றி அடித்து இது மேல்தார். இந்த கம்பை கவனிச்சுக்கிடுங்க. உங்கள் உள்பக்கமாக சுற்றி வரும் கீழ்த்தார். ஏறு வரிசையில் உள்பக்கமாக சுற்றி வர்றது தான் கீழ்த்தார். உடம்பு ஒட்டி கால்கள் ஒட்டிடுங்க. மாணவன் ஒருவர் செய்யணும் பாருங்க. கம்பு ஒட்டி கால்கள் ஒட்டி எடுக்கணும். கால் பொசிஷன் அதே மாதிரி பொசிஷனில் வச்சுக்கிட்டு கரெக்டாக எடுங்க. இது இறங்கு வரிசை. உடம்பு ஒட்டி அந்த கை வந்து கரெக்டாக பொசிஷன் இருக்கணும். கம்பு வெளியே போகாத அளவுக்கு பொசிஷன் கரெக்டாக இருந்து பார்த்துக்கிடுங்க.
இதுதான் கீழ்த்தாரில் இறங்கு வரிசை.
இன்றைய பாடம் பார்த்தீங்களா, இதுதான் கம்புல கீழ்த்தார் மேல்தார். அந்த கம்பு பாடங்கிறது கீழேருந்து ரொட்டேட் பண்ணி அடிச்சுட்டா கீழ்த்தார், மேலேருந்து கம்பு வந்து மேல்தார். அந்த வாரல் வெட்டுன்னு ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒவ்வொரு பேர் வரும். அதை பற்றி வேட்டை நல்லா கவனிச்சுக்கிடுங்க. ஒரு நல்ல கூட இருக்க ஒரு ஒரு முறை அதை தொடர்ந்து ப்ராக்டிஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா கம்பு பாடம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதை பேசிக் ஸ்டெப், கம்புலேருந்து நம்ம பேசிக் ஸ்டெப் இன்னும் ஒவ்வொரு பாடம்லாம் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு புதிய பாடத்தில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.